உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். பாலைநிலத்துடைய வர்ணனை தொடர்கிறது. சென்ற வார பாடல்ல அக்னிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த அக்னி தேவன் இந்த பாலைநிலத்தை பற்றி நினைத்தால் அவனுடைய உள்ளம் வெந்து போகும், இதை பார்த்தால் அவனுடைய கண்ணு வெந்து போகும், இதை பற்றி பேசினால் கூட அவனுடைய நாக்கு வெந்து போகும். அப்பேற்பட்ட ஒரு கொடுமையான இடம் இந்த பாலை நிலம் அப்படின்னு ஒரு பாடல்ல பார்த்தோம். எரிசுடர் கடவுளும் கருதின் வேம் உள்ளம் காணில் வேம் நயனம் அப்படின்னு சொல்லி அதன் தொடர்ச்சியாக இந்த இடத்தில் எதெல்லாம் ஓடாதவை அப்படின்னு ஒரு பட்டியலிட்டு இந்த பாடல்ல சொல்றாரு. பாடலை பார்ப்போம். பாரும் ஓடாது நீடாது எனும் பாலதே, சூரும் ஓடாது கூடாதரோ, சூரியன் தேரும் ஓடாது மாமாகம் மாமாகம் நீ நேர் நேர் காரும் ஓடாது நீள் காலும் ஓடாதரோ அப்படிங்கிறாரு. அதாவது இதை வந்து ரெண்டா பிரிச்சிருக்காரு. முதல் இரண்டு வரியில எதெல்லாம் ஓட முடியாது, காரணம் அது நிலைத்தன்மை பெற்றது அப்படின்னு. அடுத்த இரண்டு வரியில மத்தது ஓட முடியாததற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்றாரு. பாரும் ஓடாது நீடாது எனும் பாலதே. அதான் இந்த பாலை நிலத்தில் வந்து பாரும் ஓடாது, அதாவது பார் அப்படிங்கிறது வந்து நம்ம உலகம் அல்லது பூமின்னு சொல்லக்கூடியது. அதான் பாரதி கூட சொல்றான், பார் மீது நான் சாகாதிருப்பேன் காண்பீர் அப்படின்னு. அதாவது கம்பராமாயணத்தை நம்ம நினைக்கும் போது, அதை பற்றி பேசும்போது கண்டிப்பா பாரதியை அஹ் நினைக்காம இருக்கவே முடியாது. ஏன்னா ஒரு காலத்துல இந்த கம்பராமாயணத்தின் மீது கருப்பு துணி போட போடப்பட்டது, அதை எடுத்தவன் பாரதி தான் அப்படின்னு சொல்வது உண்டு. அப்பேற்பட்ட, ஏன்னா பாரதி சொல்றான் தமிழ்நாடுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, இது கம்பன் பிறந்த தமிழ்நாடு. அப்பேற்பட்ட பாரதி தன்னை பற்றி ஒரு செல்ஃப் டிக்ளரேஷன் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் தான் பார் மீது நான் சாகாதிருப்பேன் காண்பீர் அப்படின்னு. இன்னி வரைக்கும் அதுதான் இருக்கு. ஏன்னா பாரதி வாழ்ந்த காலத்துல அவனை வந்து முத்திரை குத்தினதை வந்து கிறுக்கு சாமி, கிறுக்கு ஐயர் அப்படின்னு. ஆனா அவன் தன்னை பத்தி முத்திரை குத்தினதை வந்து என்னைக்குமே இந்த இந்த பார் மீது நான் உயிரோடு இருப்பேன், சாகவே மாட்டேன், அப்பேற்பட்ட அமரத்தன்மை உடையவன் அப்படின்னு. அதான் அந்த பிரபஞ்ச கவிஞன் அப்படின்னு சொல்லுவாங்க பாரதி. அப்பேற்பட்ட ஆஹ் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னா அந்த பார்ன்னு சொன்னதுனால அந்த வார்த்தைக்காக எடுத்தேன். அப்போ பாரும் ஓடாது நீடாது எனும் பாலதே. அப்போ இந்த பூமிக்கு தேவதையா இருக்கக்கூடிய அந்த பூமி தேவதை இந்த நிலத்தை விட்டு ஓட முடியாது, காரணம் அது நிலை நிலைத்தன்மை உடையது. அதனாலதான் பாரும் ஓடாது நீடாது எனும் பாலதை. நீடாதுன்னா நிலைத்தன்மை உடையது. அடுத்த வரியில சூரும் ஓடாது கூடாதரோ அப்படிங்கிறாரு. அதாவது சூர் அப்படின்னா வந்து கொற்றவை அல்லது காளி அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்ப நம்ம போன பாடல்ல பார்த்தோம், ஒவ்வொரு நிலத்திற்கும் ஒவ்வொரு திணைக்குமான கடவுள் உண்டு. இப்ப குறிஞ்சி அப்படின்னா குறிஞ்சி, மருதம், முல்லை, நெய்தல், பாலைன்னு போன வாரம் பார்த்தோம். அதுல குறிஞ்சிக்கு வந்து முருகன் அந்த திணைக்கான கடவுள், அந்த நிலத்திற்கான கடவுள் அப்படின்னா கொற்றவை அல்லது காளி அப்படின்னு வந்து இந்த பாலை தினத்திற்கான இந்த தேவதை அல்லது பாலை தினத்திற்கான அந்த தெய்வம். அந்த சூரும் ஓடாது கூடாதரோ, ஏன்னா அதுவும் அந்த நிலத்திற்கான நிலை நிலைத்தன்மை உடையது, ஓடக்கூடாது இல்ல, இல்ல ஓட முடியாது இல்ல. அதனாலதான் சூரும் ஓடாது கூடாதரோ சூரியன், இது முதல்ல சொன்ன இரண்டு வரியில ஓட முடியாதவை, காரணம் அது நிலைத்தன்மை உடையது. அந்த பூமி தேவி தேவி என்று சொல்லக்கூடிய அந்த நிலத்திற்கான ஆஹ் பூமி தேவி, அதே சமயத்துல அந்த நிலத்திற்கான தெய்வம்னு சொல்லக்கூடிய இல்ல கொற்றவை அல்லது காளி ஓட முடியாது. சூரியன் தேரும் ஓடாது மாமாகம்மி, அதாவது அப்பேற்பட்ட அந்த ஒரு பெரிய நிலத்திற்கு மேல இருக்கக்கூடிய எதை எது மத்த மூணு எது ஓடாதுன்னா சூரியனுடைய தேரும் ஓடாதான். ஏன்னா அந்த சூரியனுக்கு வந்து ஒரு ஏழு குதிரைகள் பூட்டப்பட்ட தேர் இருக்கும் அப்படின்னு ஒரு நம்ம புராண கதை இருக்கு. அந்த அதான் அந்த அந்த குதிரைகள் வந்து அப்படியே நிலைத்தன்மை உடையது. அப்படியே அந்த நிலத்தின் மேல எப்போதுமே சூரியன் ஒளி இருந்து கொண்டே இருக்கும், சூரியனோட வெப்பம் ஒளிந்து கொண்டே இருக்கும். ஏன்னா அந்த குதிரை அப்படியே சோர்ந்து அங்கேயே நின்றுடுச்சு. அதான் என்ன சொல்றது, அப்படியே அந்த அந்த இடம் வந்து ஸ்டாக்னண்டா எப்ப பார்த்தாலும் ஆஹ் வெப்பத்தோடு இருக்கக்கூடியது. அதனால என்னன்னா காரும் ஓடாது நீள் காலும் ஓடாதாரோ. கார் அப்படின்னா மேகம். இப்ப மற்ற இடத்துல இருக்கக்கூடிய அந்த மேகம் வந்து அந்த ஒரு நீரை வார்த்து கொண்டு இந்த இடத்துல வந்து மழையா பொழியலாமா அப்படின்னா அந்த இடத்துல அதுவும் ஓட முடியாது. சரி, கா மேகம்தான் வரல, காத்தாது வருமா அப்படின்னா நீள் காலும் ஓடாதாரோ அப்படிங்கிறாரு. அதாவது கால்னா காற்று, காற்றும் ஓடாது. அப்போ வந்து நிலைத்தன்மை உடையதாக இருக்கக்கூடிய அந்த பூமாதேவியும் ஓட முடியாது. அந்த நிலத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கொற்றவை அல்லது காளி ஓடக்கூடாது அல்லது ஓட முடியாது. இது இல்லாம சூரியனும் ஓடாது, அதே இடத்துல நிலையாக இருக்கும். காற்றும் வராது, மழையும் மேகமும் வராது. அப்ப அப்பேற்பட்ட இதெல்லாம் ஓட முடியாதவை அல்லது ஓடக்கூடாதவை அப்படின்னு அந்த மாதிரி ஒரு ஒரு இடமாக இந்த இந்த பாலை நிலம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதோடைய அஹ் அதாவது உக்ரத்தை வந்து இன்னும் படிப்படியா சொல்வதாக பனிரெண்டு பாடல்கள், அதுல ஒரு ரெண்டு பாடல் எடுத்து நம்ம பார்த்திருக்கோம். அதோடைய தொடர்ச்சியாக இதற்கு அடுத்ததாக என்ன வருகிறது அப்படின்னு பார்ப்போம். மீண்டும் இந்த பாடலை ஒரு முறை சிந்திப்போம். பாரும் ஓடாது நீடாது எனும் பாலதே, சூரும் ஓடாது கூடாதரோ, சூரியன் தேரும் ஓடாது மாமாகம்மி ஆஹ் நேர் காரும் ஓடாது நீள் காலும் ஓடாது அரோ. மீண்டும் மற்றொரு கண் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.